ஹாய் மகளே, கூட்டம் கூட்டமா போனா அது ஊர்வலம். திருவண்ணாமலையில காலை வச்சா போகணும் கிரிவலம். பௌர்ணமி அன்னைக்கு போனா சம கூட்டம். அதனால ஒரு நாள் முன்னாடியே போகலான்னு ஒரு பெரிய பிளானை போட்டோம். குனிஞ்சு கற்பூரத்தை ஏத்தணும், நிமிந்து கோபுரத்தை பார்க்கணும், சீக்கிரம் மலையை சுத்தணும், ஓம் நமச்சிவாயன்னு கத்தணும்னு வேண்டாத என் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வேண்டுதலுக்காக என் நடைப்பயணத்தை ஆரம்பிச்சேங்க. கிரிவல பாதை ரொம்ப அமைதியாகவும் சுத்தமாகவும் சித்தர்கள் மொத்தமாகவும் வாழ்ற ஒரு இடமா காட்சியளிச்சதுங்க. 14 கிலோமீட்டர் கிரிவலத்தை பக்தியோட நடப்போம், ஒரே நாள் தொப்பையை குறைப்போன்ற முடிவோட ஆரம்பிச்சோங்க. நடுராத்திரில ஆரம்பிச்ச இந்த நடைபயணம் வெற்றி நடையோட முடிக்கணும்னு நாங்க நினைச்சு விடிய விடிய கண்முழிச்சு கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிருச்சு. பல வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டு 14 கிலோமீட்டர் வெறும் காலோட இந்த கிரிவலத்தை சுத்தி வரவங்களுடைய பக்தியை நினைச்சாலே கூஸ்பம்ஸ் தாங்க ஆகுது. இவ்வளவு நேரம் நாங்க கிரிவலம் சுத்தி சுத்தி வந்த மலையின் காட்சி உங்களுக்காக இதோ. ஒரு வழியா கிரிவலத்தை சுத்திட்டோம், கோயிலை பார்த்து கும்பிட்டோம், சென்னைக்கும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Vicky version 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.